Praise the Lord. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இன்னும் ஒரு புதியதொரு நாளை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். இதிலே ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவருடைய கிருபையிலே நாம் பெருகுவோமாக. இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை தொடர் போதனையாக நாம் உபாகமம் புஸ்தகத்தை பார்த்து வருகிறோம். வாசிக்கிறேன். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 48, 49 வசனங்களை இன்னைக்கு நாம் பார்க்கலாம். அந்த நாளில் தானே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள அந்த அபாரீம் என்னும் மலையில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி, நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார். ரெண்டு சம்பவங்களை இங்கே நாம் பார்க்கிறோம். தேவன் மோசே கொண்டு கூட யார் இருக்கிறா? யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார். அவர்கள் எல்லாம் அந்த இஸ்ரவேல் மக்களிடத்திலே தன்னுடைய தேவனுடைய திட்டங்கள் எல்லாம் தெளிவா சொல்லி, கடைசியாக அவர்கள் சொல்லி முடித்த அந்த 46, 47 வசனங்களில் அவர் உங்களுக்கு சாட்சியாய் கொடுத்த இந்த வசனங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு கவனமா நீங்க சொல்லுங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஜீவன் அப்படின்னு நம்ம நேற்று தினத்துல பார்த்தோம். ஜீவனான தேவன் நமக்கு உயிரா இருக்கிறாருங்க. அவரு வார்த்தையாகிய தேவன் நமக்கு ஜீவனை அதுக்குள்ள வைத்திருக்கிறார். அதனால வார்த்தை பிடிங்க, வாழ்க்கையில மாற்றங்களை நம்ம பார்ப்போம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேச அபாரீம் என்னும் மலையில நேப பர்வதத்துல ஏறி காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார். தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு காணியாட்சியாக தன்னுடைய சொத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறதை இங்கே பார்க்கும். காணியாட்சியாக கொடுக்கும் தேசத்தை பார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார், உன் பிள்ளைகளை நான் கானானில் கொண்டு போவேன் அப்படின்னு. அதை நிறைவேற்றுகிற நாட்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று தூரம் தான் இருக்கிறது. ஆனால் மோசேயும் ஆரோனும் தேவனுக்கு விரோதமாய் மேரிபாவிலே அவர்கள் கீழ்ப்படியாமற் போனதினால், அவர்கள் விசுவாசியாமற் போனதினால் அந்த தேசத்தை நீ சுதந்திரிப்பதில்லை என்று வாக்கு கொடுத்த அந்த வாக்கை இங்கே தேவன் நிறைவேற்றும்படி மோசே சொல்ல, நீ இந்த மலையிலே மேலே ஏறி அங்கிருந்து அவர்களை பார், அந்த தேசத்தை பார், ஏனென்றால் அதுதான் இஸ்ரவேல் மக்களுடைய சொத்து அப்படின்றாரு. அப்ப இதுல ரெண்டு காரியம் இருக்குது. பார்க்க சொல்றது ஒண்ணு, தேவன் செய்ய சொல்றாரு. இன்னொன்று காணியாட்சியை கொடுக்கிற தேவன் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். காணியாட்சியை கொடுக்கிற தேவன். காணியாட்சி அப்படின்னா சொத்து. தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய ஜனம், சியோன் என்றால் தேவனுடைய ஜனம். அப்போ தேவனுடைய ஜனங்களுக்கு தேவன் அறிவிக்கின்றார், காணியாட்சியாக கொடுக்கிற இந்த தேசத்தை நீ பார் என்று சொல்லி மோசேக்கு பேசுகிறார். அப்போ தேவன் பாருங்க எல்லாருக்கும் சொத்து கொடுக்கிறார் ஆண்டவர்.
பூமியை வந்து நிறைவு கர்த்தருடையது. அப்போ எங்க அப்பாவுடையது எல்லாம் எனக்கு சொத்து, எனக்கு உரிமை தான். எங்க போனாலும் எந்த இடத்திலும் தேவன் என்னை உரிமையாளராக வைத்திருக்கிறார். இந்த உரிமையை நான் மறந்து போகக்கூடாது. ஒரு காலத்துல நாம் சொத்தாக இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் சொல்ல எபேசியர் 3ஆம் அதிகாரத்துல வாசித்து பாத்தீங்கன்னா, நாம் அந்நியராய் இருந்தோம், நம்மை தேவனுடைய சொத்துக்களாக, உரிமையாளர்களாக, அந்த பிள்ளை என்கிற அந்த உரிமையை தந்து, சுதந்திரத்தை தந்து, நம்மை ஆளும்படியான அதிகாரத்தை தந்தார். அதான் யோவான் 1:12 எல்லாருக்கும் தெரியும். எனவே அவரை விசுவாசிக்கிற எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுக்கிற தேவன், அதிகாரத்தை தந்தவர். லூக்கா லேவியராகம புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் தனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்திலே, காணியாட்சியிலே சொத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறதை நீங்க பார்க்கலாம். ஒருவேளை கூட பிறந்த சகோதரர் தரித்திரப்பட்டு ஒரு அவனுடைய சொத்தை அவன் காணியாட்சியை வித்துட்டான் அப்படின்னு வச்சுங்களேன். வித்துட்டா அவனுடைய உறவினர், அவனுடைய இனத்தான் ஒருவன் வந்து தன் சகோதரன் விற்றதை மீட்டு கொள்ள வேண்டும். இப்படிதாங்க இருந்தோம் நம்ம. ஆதாம் விலையின்றி விற்கப்பட்டார், விலையின்றி வாங்கப்பட்டார். விலை மதிக்க முடியாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை அவர் மீட்டு விலை கொடுத்து வாங்கினார், ரத்தம் கொடுத்து என்னை மீட்டு கொண்டார். ரொம்ப முக்கியமான விஷயங்க. 25:25 சொல்லுது, அங்க ஆலோசனையாக சொல்லுகிறார், உன் சகோதரன் உன்னுடைய காணியாட்சி ஒரு வேளை விற்று கொண்டால், அவனுக்கு இல்லாத தரித்திரத்தை நிமித்தம் அவன் விற்று போட்டான்னா, அவனுடைய இனத்தான் ஒருவன் வந்து அதை மீட்டுக் கொள்ள வேண்டும். இயேசு வந்து விற்கப்பட்ட நம்மை, பிசாசின் கரத்திலே நம்மை விற்று போட்ட அதிகாரத்தை விற்று கொடுத்த நம்மை என்ன பண்ணிட்டாரு? விலை கொடுத்து வாங்கிட்டாரு. அதனாலதான் வேதம் சொல்லுது, உன்னை விலை கொடுத்து நான் வாங்கிட்டேம்மா, உனக்கு என்ன வேணும் என்றது எனக்கு தெரியும், நான் உன்னை பாதுகாத்து பராமரித்து உன்னை வழிநடத்துகிற கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். இதுவரைக்குங்க சின்ன வயசுல இருந்து பிறந்த நாள் முதல், கர்ப்பத்துல உருவான நாள் முதல் எனக்கு இப்படிதான் இருக்கணும், இந்த ஸ்ட்ரக்சர்லாம் கொடுத்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற எல்லாரும் ஒரே தன்மை இல்லாம வித்தியாசமா என்னை தனித்துவத்திலே உருவாக்கின தேவன் இங்கே பார்க்கிறோம். அவர் காணியாட்சியை, சொத்தை தன்னுடைய தன்னையே விற்று போட்டாங்க. அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாயா, மீட்டு கொண்டாரா இல்லையா? இஸ்ரேல் மக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அவர்களை மீட்டு தன்னுடைய சொந்த இடத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கிற தேவன் என்பதை மறந்தவங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் என் வாழ்க்கையில எல்லாம் இழந்துட்டேயா, இனி அவ்வளவுதான், இல்லவே இல்லை. உங்களை மீட்ட தேவன் ஒருவர் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். உங்க சொத்து உங்க கிட்ட திருப்பி கொடுக்குகிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளணும். காணியாட்சிகளை கொடுக்கிற தேவன், சொத்துக்களை வாங்குவீங்க.
ஆபிரகாம் சொன்னாரு, காலில் இது நடப்பா, இந்த எவ்வளவு நீ நடக்கிறியோ அதெல்லாம் ஒரு சொத்து அப்படின்னாரு. நீங்க இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் வலது பக்கம் இடது பக்கம் மேல கீழே அவருடைய சரித்திரத்திலிருந்து எல்லா வார்த்தைகளையும் நீங்க படிங்க. எதெல்லாம் சொந்தமாக்க முடியுமோ எல்லாமே உங்களுக்கு உரிமையா மாறும். நிறைய பேரு நீங்க சொத்து என்னென்னமோ வாங்கி இருக்கிறாங்க. சில சொல்லுவாங்க, நான் சொத்து எது பெரியசா பொண்ணு வெள்ளி எல்லாம் சேர்க்கலங்க, தேவனுடைய அன்பை தேவனுடைய சத்தியத்தை என் பிள்ளைகளுக்கு நான் அதை கொட்டு கொடுத்திருக்கிறேன், அந்த சொத்தே அதுதாங்க. சில பாத்தீங்கன்னா படிப்பு தான் சொத்து அப்படின்வாங்க. தேவனுடைய வார்த்தைகளை, தேவனை குறித்த அறிவை நாம் சொத்தாக உரிமையாக நீங்கள் அறிய அறிய உங்க வாழ்க்கையில நீங்க அநேக சொத்து வாங்குவீங்க. உங்களை தேடி வரும் பணம், நீங்க தேடி போக தேவையில்ல. எல்லாம் நேர்த்தியா நடத்துவாருங்க. அற்புதமா இருக்குங்க உங்க வாழ்க்கை. இன்னைக்கு எப்படி இருக்கும்? விசேஷமா இருக்குங்க. அது தேவன் நடத்துகிற விதமே தனிங்க. நம்ம ஒன்னே ஒண்ணு பண்ணதான், பிலீவ், நம்ம நம்பணும், விசுவாசிக்கணும். விசுவாசித்தால் மகிமையை காண்போம். தனிமையா 62:8 சொல்லுகிறது சங்கீதத்துல, தனிமையா இருக்கிறவர்களுக்கு வீடு வாசலை சில பாத்தீங்கன்னா வாங்குற எண்ணமே இருக்காது. இதெல்லாம் உருவாக்குறவருங்க. பிலிப்பியர் 2:13 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்யும் உங்களில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அவர் உருவாக்குகிறவருங்க, எனக்குள்ள உருவாக்குறவர், எனக்குள்ள எனக்கு சொத்தை கொடுத்த தேவன். எங்க அப்பா எனக்கு சொத்தை எழுதி கொடுக்கும்போது எந்தவித ஆதாயம் இல்லாமல் என்னுடைய மகன் என்கிற உரிமையிலே இவனுக்கு நான் எல்லாவற்றையும் தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்தார். இதை விட ஆண்டவர் எனக்கு எவ்வளவோ உரிமைகளை வைத்திருக்கிறார். எனக்கு தெரியாதனால, நான் அறியாததுனால அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறேன். ஆகவே கண்கள் திறக்கப்படும் பொழுது, முக்காடு விலகும் பொழுது, மனம் திரும்புதல் உண்டாகும் பொழுது, கீழ்ப்படிதல் உண்டாகும் பொழுது எல்லாம் நம்மை தேடி வருகிறது என்பது உண்மை. ஆகவே அன்புக்குரியவர்களே, காணியாட்சியை நமக்கு தந்த தேவன் என்பதை இந்த காலை வேளையில உணர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்கள்ல ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டத்துக்கு தேவன் கொடுத்தார். சிவில் சட்டம், நியாயப்பிரமாணத்துல இதெல்லாம் கொடுத்திருக்கிற பழைய ஏற்பாட்டுல. அதே 25ஆம் லேவியர் ஆகமத்துல நீங்க 27 வசனங்கள்லாம் வாசித்து பாத்தீங்கன்னா, ஒரு சகோதரன் விற்று கொண்டான் அப்படின்னா அதை மீட்கப்படணும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஒரு மீட்க முடியலையா, அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான், அவனால முடியவே முடியாது அப்படின்னா ஒரு 15 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா 50வது வருஷம் யூபிலி வருஷம்னு ஒரு ஆண்டு வரும். அந்த யூபிலி வருஷத்துல திருப்பி கொடுத்துடணும், தன்னுடைய சொந்த சொந்த இடத்துக்கு போயிடணும். மிஞ்சி போனா 49 வருஷம் அடிமைங்க. 50வது வருஷத்துல சுதந்திரமா அங்கிருந்து கேன்சல் ஆகி வந்துடலாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் இன்னைக்கு கொடுத்தாங்கன்னா எவ்வளவு அற்புதமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கினாலும் ஒரு பிரச்சனை ஒரு விற்று போட்டாலும் அது அவங்களுக்கு உரிமையா மாறி போகுது. சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தேவன் நம்மை காணியாட்சியை, நமக்குரிய உரிமையை நாம் விட்டு கொடுக்காமல் அறிந்து கொள்வோம், அனுபவிப்போம். தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்கிற உணர்வை உணர்ந்து எங்க இருக்குது கண்டுபிடிங்க. ஏன் சொத்து எனக்கென்று. அதான் அப்போஸ்தலர் 17 அதிகாரத்தை சொல்றாரு, மனுஷர்கள் குடியிருப்புக்கான எல்லைகளை குறித்திருக்கிறாராம். ஏன் இவன் இங்க பார்த்தீங்கன்னா 3 அடுக்குல உட்காந்துக்கிறான், இவன் இந்த கீழே இருக்கிறான், இங்க கொட்டால இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினைப்போம். எல்லைகளை குறித்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நன்றாயிருக்க வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், சுகமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆகவே இன்றைக்கு நாம் எந்த அளவு அறிந்திருக்கிறோமோ அந்த அளவு நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல நாம் பார்க்கும்போது, அக்காலத்திலே எப்படி இருந்தோம்னா, கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்த காலத்தை இங்க சொல்றாரு. அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தின் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் கஷ்டம். அவரை அறியாமல் இருந்த காலங்களிலே காணாதவர் போல இருந்தார். இப்பொழுதோ எங்கும் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் கட்டளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அறிந்து கொள்ளுவோம், நம்முடைய சொத்தை நாம் அனுபவிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை விட்டு கொடுக்காம, எங்க அவர் எனக்கு அப்பாங்க, அவரை பத்தி நான் பேசி ஆவேன், இந்த ஊழியம் செய்யறது என்னுடைய கடமை, இதை நான் செஞ்சே ஆவேன், இப்படி நிறைய உரிமைகள் இருக்குது. எல்லா சொத்தையும் நாம் அனுபவிக்க தேவன் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து காணியாட்சியை தருகிற தேவன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் அனுபவிக்க தேவன் உங்கள் கண்களை திறப்பாராக. நீங்கள் செய்ய வேண்டியது அறிந்து கொண்டு அனுபவிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளை நமக்கு பகிர்ந்து கொடுத்த ஒரு பாசமுள்ள நேசர். ஆகவே நம்மை முழுவதுமாக இந்த காலையில விட்டு கொடுப்போம். தேவன் காணியாட்சிகளை, உரிமைகளை, சொத்துக்களை கொடுக்கிறவர். நீங்க சொத்துக்களை வாங்குவீங்க என்று இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். கர்த்தருடைய நாமம் உங்களுக்குள்ளே மகிமைப்படுவதாக. நாம் ஜெபிக்கலாம். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, அருமையானவர் நேச கர்த்தரே, அருமையானவர் என் நேச கர்த்தரே, அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், மீட்பரானவர் மகிமையானவர், மீட்பரானவர் மகிமையானவர், அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. கல்வாரியின் மேட்டினில் கொல்கதாவிலே நேச ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரியின் மேட்டினில் கொல்கதாவிலே நேச ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, அருமையானவர் என் நேச கர்த்தரே, அருமையானவர் என் அன்பு தெய்வமே, அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், மகிமையானவர் என் நேச கர்த்தரே, மகிமையானவர் என் மீட்பரானவர். ஆமாண்டவரே, எங்களை மகிமைக்குள்ளே கொண்டு போய் எங்களை மீட்டு எங்களுக்கு உரிமைகளை தந்து எங்களுக்கு ஆண்டவரை காணியாட்சிகளை சுதந்திரமாக தந்திருக்கிறவரே உமக்கு நன்றி. இன்றைக்கு கூட அநேகர் உரிமை இல்லாமல் சொத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார்கள். இயேசு நாமத்துல அவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ரிலீஸ் பண்றோம். ஆண்டவரை இயேசு நாமத்துல பேசுகிறோம். அப்பா, நீர் சகலத்தையும் புதிதாக்குற தேவன், புதிய காரியங்களை செய்கிறவர், இழந்து போனவைகளை மீண்டும் எங்களுக்கு தருகிற தேவன், ஆண்டவர் இல்லாதவர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. இந்த நாளை உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் அற்புத நாளா, இந்த நாளில விசேஷமாய் ஆண்டவரை திருமணம் நடக்க இருக்கிற திருமணத்தை கர்த்தருடைய கரத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன். தெய்வீக கிருபைகள், தெய்வீக ஆளுகைகள், தெய்வீக தேவைகள், தெய்வீக ஆண்டவரை காரியங்கள் சந்திக்கப்படுவதாக. நிறைவாக ஆண்டவரை நீ நடத்த போறீங்கப்பா. அற்புதமான தேவன், அதிசயமான தேவன். பிறந்த நாளை காணுகிற ஆண்டவரை இன்னும் விசேஷமா இந்த நாளை ஆண்டவரை எடுத்திருக்கிற ஆண்டவரை ஆளுகை செய்கின்ற காரியங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாரும் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
போகையிலும் வருகையிலும் எல்லா விதமான குறை இல்லாமல் நிறைவாய் இருந்து நீரை நடத்தி கொடுக்க உம்முடைய கரங்களில் விட்டு கொடுக்கிறோம்.
இந்த நாளுக்கு ஆண்டவரே மாற்றுவீராக. ஆமென்.
இந்த நாள் அற்புதத்தின் நாள், இந்த நாள் ஒரு அதிசயத்தின் நாள்.
ஆண்டவரே, பரிசுத்த நாள்.
அதை எங்கள் கண்கள் காணட்டும்.
ஆமென்.
ஆண்டவர் அவர்கள் சொத்துக்குரியவர்கள் அப்பா, உரிமைக்குரியவர்கள் நாங்கள்.
ஆமென். எங்க அண்ணா. ஆமென். ஆமென்.
ஆண்டவரை அனுபவித்தே தீர்வோம். என் தகப்பன் நாங்கள் சொல்லாமலேயே எங்களுக்கான எல்லா ஆயத்தங்களையும் செய்து நீர் முடிக்கிறவர்.
ஆமென். எல்லாவற்றையும்.
அதற்காக நன்றி சொல்லுகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.
ஆமென். நன்றி.
ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நேர்த்தியா நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருப்போம், நன்றாயிருப்போம். இந்த நாள் அற்புத நாளா இருக்கும். நீங்க காணாத ஆசீர்வாதங்களை இன்றைக்கு காண்பீர்கள். Bless you all. Have a wonderful day. Thank you.